அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கருணையினால் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் நிறைவு செய்து விட்டோம். அடுத்த சூறாவாக திருக்குர்ஆனுடைய கடைசி சூரா நூற்றி பதினாலாவது அத்தியாயம் சூரா அன் நாஸ். வாருங்கள், நாம் அதை சரியாக உச்சரிக்க முயற்சி செய்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். குல் காஃப் லாம் குல் குல் அஊது அஊது து குல் அஊது பிரப்பின் நாஸ் பிரப் பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் இலாஹ் இலாஹின் நாஸ். இதுக்கு என்ன அர்த்தம்? மனிதர்களின் இரட்சகனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். குல் அஊது பிரப்பின் நாஸ், மக்களின் இரட்சகன் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவன் எப்படிப்பட்ட ரப்பு என்றால் மலிக்கின் நாஸ், மனிதர்களின் அரசன் அவன்தான், மக்களுடைய ஆட்சி செய்பவன் அவன்தான். இலாஹின் நாஸ், மக்களுடைய கடவுள் அவன்தான், மக்களுடைய வணக்கத்துக்குரியவன் அவன்தான். அப்படிப்பட்ட ரப்பிடத்திலே, ரப்பின் மூலமாக நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன்? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். மின் ஷர்ரில், மின் ஷர்ரில் ஷீன் சொல்லணும். மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் வஸ்வாசில் ஹன்னாஸ். எப்படி வேணாலும் நிறுத்திக்கலாம். மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் இல்லதி அப்படின்னு ஓதிக்கலாம். அல்லது மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், அதாவது மக்களை குழப்பக்கூடிய, வஸ்வசா ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானின் தீங்கிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பது இந்த சூறாவுடைய பொருளாக இருக்கிறது. மீதி உள்ள ஒரு வசனத்தை, ஒரு வரி வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் திருக்குரானை திருத்தமாக ஓதக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.